பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இந்த ஈஸ்வரியும் பாக்கியாவும் தான் வேணும்னே கோபி மாப்பிள்ளையை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. இங்கே கோபி மாப்பிள்ளை கண்டிப்பாக பாக்கியாவோட வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு ரொம்பவே கோவமாக வந்த இங்கே கமலா பாக்கியாவையும் ஈஸ்வரியவும் நிற்க வச்சு கேள்வி கேட்டு ரொம்பவே திட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் ஈஸ்வரி கமலா பேசுகிற எதையுமே கேட்க தயாராக இல்லை. என் பையன் கோபி என் வீட்டில் தான் இருப்பான், உங்கள் வீட்டில் இருந்த வரைக்கும் அவன் சந்தோஷமாகவும் இல்லை நிம்மதியாகவும் இல்லை. அதனால் நீங்கள் கூப்பிட்ட உடனேலாம் கோ கோபியை அனுப்ப முடியாது, முதல்ல இங்கேருந்து கிளம்பி போங்க, உங்களால் முடிஞ்சதை செஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி கமலாவை வெளுத்து வாங்கி அங்கேருந்து அனுப்பிடுறாங்க. இங்கே கோபிக்கு மட்டுமே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க ஈஸ்வரி. பாக்கியாவும் எவ்வளவோ எடுத்து சொல்கிறாங்க, கோபி இந்த வீட்டில் இருந்தால் இப்படி தான், இப்போ கமலா வந்து பிரச்சனை செய்வாங்க, அதுக்கப்புறம் ராதிகா வருவாங்க, ஏற்கனவே இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்ததெல்லாம் உங்களுக்கு மறந்து போச்சா அத்தை, பிரச்சனை எதுவும் வேண்டானா நீங்கள் உங்கள் பையன் கோபியை ராதிகாவோட வீட்டுக்கே அனுப்பிடுங்கன்னு எவ்வளவோ எடுத்து சொல்கிறாங்க. ஆனால் கோபி இங்கே கோபி பாக்கியா வீட்டில் தான் இருக்கணும்னு சொல்லி ரொம்ப பிடிவாதமாக இருக்கிற ஈஸ்வரி யார் பேச்சையுமே கேட்க தயாராகவே இல்லை. இப்படி கோபி வீட்டுக்கு வந்ததுலேருந்தே பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வருது. ஒரு பக்கம் ராதிகாவோட அம்மா, இன்னொரு பக்கம் ராதிகான்னு எல்லாரும் பாக்கியா மேலே தான் ரொம்ப கோவத்தில் இருக்காங்க. வேணும்னே பாக்கியா திட்டம் போட்டு இப்படி என் வாழ்க்கையில இருந்து கோபியை பிரிச்சுட்டாரு அப்படின்னு ராதிகா நினைக்கிறாங்க. இங்கே மயு ராதிகா கிட்ட சொல்கிறாங்க, அம்மா அப்பாவை பார்த்து நாலு நாள் ஆகுதுமா, அதனால் கோபி அப்பாவை போய் பார்த்துட்டு வருவோம்மா, அவங்க என்ன சொன்னாலும் பரவாயில்ல, அப்பாவுக்கும் நம்மளை பார்க்கணுன்னு ஆசையாக தானமா இருக்கும், என்னை கூட்டிகிட்டு போங்கம்மா, ஒரே ஒரு தடவை அப்பாவை பார்த்துட்டு வந்துடலாமா அப்படின்னு மயு ரொம்ப ஆசையாக கேட்குறாங்க. உடனே ராதிகா, எனக்கும் தான் கோபியை பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது, ஆனால் கோபி நம்ம வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு வேணும்னே அவங்க அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு பாக்கியா மேலே உள்ள நம்பிக்கையில் அந்த வீட்டுக்கு போயிருக்காரே, அங்கே போனால் நம்மளை யாரும் மதிக்க மாட்டாங்க மயு, அது மட்டும் இல்லாமல் நாம் வேணும் அப்படின்னு நம்ம குடும்பத்து மேலே அக்கறை இருந்தால் கோபி இந்த வீட்டுக்குள்ளே வந்திருப்பாரு அப்படின்னு சொல்லி புரிய வைக்க பார்க்குறாங்க. ஆனால் மயு ரொம்பவே அடம்பிடிச்சதுனால வேற வழி இல்லாமல் இங்கே ராதிகா மயுவை இங்கே கோபியை பார்க்க கூட்டிகிட்டு போகிறதுக்காக ஒத்துக்கிறாங்க. இங்கே பாக்கியாவோட வீட்டுக்கு வந்த கோபி ரொம்ப சந்தோஷமாக இருக்காரு. என் அம்மா மனசு மாறிட்டாங்க, இத்தனை நாள் நீ என் பையனே இல்லைன்னு என் மேலே கோவமாக இருந்தாங்க, ஆனால் எனக்கு நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்ததுக்கப்புறமா எனக்கு தேவையானதெல்லாம் எங்கள் அம்மா பக்கத்தில் இருந்து பார்த்து பார்த்து செய்கிறாங்க, எப்பயும் போல் என் பசங்க எல்லாரும் என் பக்கத்துலேயே இருந்து என்னை நல்லா கவனிச்சிக்கிறாங்க, இப்படிலாம் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, ஆனால் பாக்கியாவோட வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா எனக்கு சந்தோஷம் எல்லாமே திரும்பி வந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்காரு கோபி. அது மட்டும் இல்லாமல் இங்கே பாக்கியாவை பார்த்து எப்படியாவது மன்னிப்பும் கேட்கணும், நன்றி சொல்லணும். இப்போ வரைக்கும் பாக்கியா நம்மக்கிட்ட பேசாமல் இருக்காளே, அவள் நம்மளுக்கு எவ்வளோ பெரிய உதவி செஞ்சுருக்கா, ஆனாலும் இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா முதல்ல பாக்கியாவை தான் பார்த்து பேசணும்னு நினச்சேன், பாக்கியா என் மேலே ரொம்ப கோவமாக இருக்கிறதுனால என்கிட்ட பேசக்கூட மாட்டிக்கிறாளே அப்படின்னு என்னதான் இங்கே பக்கத்தை பக்கத்தில் தான் பசங்களும் ஈஸ்வரியும் இருந்தாலும் கோபியோட மனசு பாக்கியாவை தேடுது. பாக்கியாவை பற்றியே நினச்சிட்டு இருக்காரு கோபி. அடுத்த நாள் எப்பயும் போல பாக்கியா இங்கே யாரையும் நம்ம கவனிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஹோட்டலுக்கு கிளம்புறாங்க. இதை பார்த்த உடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, பாக்கியா வீட்டில் எல்லாருக்கும் சமைச்சு வச்சிட்டியான்னு கேட்க, ஆமாத்த சமைச்சிட்டேன், நான் ஹோட்டலுக்கு கிளம்புறேன், நீங்கள் ஜெனியை நல்லா பார்த்துக்கோங்கன்னு சொல்லும்போது, ஜெனியை நான் பார்த்துக்கிறேன், கோபிக்கு அவன் சாப்பிட்ற மாதிரி நீ நல்லா சமைச்சு வச்சிருக்கியான்னு கேட்க, அத்தை என்ன சொல்கிறீங்க? கோபிக்கு நான் சமைக்கணுமா? அதான் ஏற்கனவே அன்னைக்கு சொன்னேனே, உங்கள் பையனுக்கு நான் செஞ்ச உதவி வரைக்கும் போதும், அவருக்குன்னு நான் எதையும் செய்ய மாட்டேன்னுட்டு. அதான் என் பையனை நான் பார்த்துப்பேன் நான் பார்த்துப்பேன்னு ராதிகா முன்னாடி அந்த பேச்சு பேசுனீங்க. ராதிகாவோட அம்மா கேள்வி கேட்டதுக்கும் என் பையனை பக்கத்துல இருந்து நானே பார்த்துப்பேன்லாம் சொன்னீங்களே, இப்போ என்ன உங்கள் பையனுக்கு நான் சமைச்சு கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களா? அது என்னைக்கும் நடக்காது. வேணும்னா சமைச்சு கொடுங்க, அப்படி இல்லையா பேசாமல் உங்கள் பையனை ராதிகாவோட வீட்டுக்கு அனுப்புங்க. நான் யாரையும் கவனிக்க மாட்டேன் அத்தை. எனக்கு என் பசங்களும் நீங்களும் தான் முக்கியம். கோபியை கூட்டிகிட்டு வராதீங்கன்னு சொன்னேன், கூட்டிகிட்டு வந்தீங்க, பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வேற வந்துட்டுருக்கு. எனக்கு வேற வேலை இருக்கத்த அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க பாக்கியா. உடனே ஈஸ்வரி நினைக்கிறாங்க, என் பையன் கோபியே மனசு மாறி பாக்கியா மேலே ரொம்ப பாசமாக இருக்கணும்னு நினைக்கிறான், ஆனால் அந்த பாக்கியா தான் கோபியை புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாளே அப்படின்னு பாக்கியா மேலே ஈஸ்வரிக்கு ரொம்ப கோவம் வருது. நம்ம Mother's Love lifestyle சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹோட்டலில் பாக்கியாவுக்கு ஒரு பெரிய ஆர்டர் கிடச்சிருக்கு. அந்த ஆர்டரை கொடுத்தவங்க பாக்கியா மேலே உள்ள நம்பிக்கையில் அவங்க இந்த பெரிய கல்யாண ஆர்டரை கொடுக்கவும் பாக்கியா என்னவோ அந்த பெரிய கல்யாண ஆர்டரை எடுத்துக்கிறாங்க. ஆனால் அவங்க செய்ய சொன்ன சாப்பாடெல்லாம் செய்ய தெரியாதே அப்படின்ற மாதிரி பாக்கியா யோசனை செய்கிறாங்க. இப்படிலாம் தெரிஞ்சிருந்தா இந்த ஆர்டரை எடுத்திருக்க மாட்டேன், ஆனால் நமக்கு இது ஒரு பெரிய ஆர்டர் கிடச்சிருக்கு, நல்லபடியாக செஞ்சால் ஏற்கனவே பிரியாணி ஆர்டர் மூலமாக கஸ்டமர் நம்மளை நம்பாமல் இருக்கிற எல்லாத்தையும் ஒன்றும் இல்லாமல் செஞ்சு மறுபடியும் எல்லாரும் நம்மளை நம்பி வர ஆரம்பிச்சிருவாங்க. கிடைக்கிற ஆர்டரை வேண்டான்னு சொல்லவும் முடியாமல் கிடைச்ச ஆர்டரை எப்படி செய்கிறதுன்னு தெரியாமையும் இருக்கேனே அப்படின்னு பாக்கியா யோசிக்கிறாங்க. வீட்டுக்கு போன பாக்கியா எப்பயும் போல் வீட்டில் உள்ள வேலையை செஞ்சிட்ருக்காங்க. இனியா கோபி கிட்ட ரொம்ப சந்தோஷமா பேசி சிரிச்சிட்டு இருக்காங்க. இங்க மயு ரொம்ப ஆசைப்பட்ட மாதிரி ராதிகா மயுவை கூட்டிட்டு பாக்கியாவோட வீட்டுக்கு வராங்க. மயு கோபியை பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷமா, அப்பா நல்லா இருக்கீங்களாப்பா? உங்களை பார்த்து நாலு நாள் ஆச்சு, நீங்க வீட்டுக்கு வருவீங்கன்னு நான் ரொம்ப ஆசையா இருந்தேன். ஆனா பாக்கியா ஆண்டி வீட்டில் வந்துல இருக்கீங்க, உங்களை பார்க்க வரலாமா வேண்டாமான்னு அம்மாவும் ரொம்பவே மனசு வேதனைப்பட்டுட்டு இருந்தாங்க. நான் தான் உங்களை பார்த்தே ஆகணும்னு அடம் பிடிச்சி அம்மாவை கூட்டிட்டு வந்தேன் அப்படின்னு கோபியை பார்த்த சந்தோஷத்துல மயு பேச ஆரம்பிக்கிறாங்க. ராதிகா ஒதுங்கி நிற்கிறாங்க. ஆனால் ராதிகாவும் மயுவும் பாக்கியாவோட வீட்டுக்கு கோபியை பார்க்க வந்தது சுத்தமாக பிடிக்காத ஈஸ்வரி, என்ன ராதிகா எத்தனை தடவை சொன்னாலும் உங்களுக்கெல்லாம் புரியவே புரியாதா? என் பையன் உங்கள் வீட்டில் இருந்தப்ப ஒழுங்காக கவனிக்காமல் பொறுப்பே இல்லாமல் இருந்த, இப்போ என் வீட்டில் கூட்டிகிட்டு வந்து ஆரோக்கியமான சாப்பாடை கொடுத்து இங்கே கோபி சந்தோஷமாக இருக்கிறானா இல்லையா, மறுபடியும் அங்கே கூட்டிகிட்டு போகணும்னு திட்டம் போட்டு தானே மயு மயுவையும் கூட்டிகிட்டு வந்திருக்கேன். நீங்கள் உங்கள் வேலையை பார்க்க மாட்டீங்களா? எதுக்காக இங்கே உன் பொண்ணெல்லாம் இங்கே கூட்டிகிட்டு வந்த அப்படின்னு ஈஸ்வரி திட்ட ஆரம்பிக்கிறாங்க. உடனே மையுவும், பாட்டி அப்பாவை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டது நான் தான், அம்மாவை திட்டாதீங்க, நான் தான் அம்மாவை கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னு மயு ஈஸ்வரிக்கு சொல்லி புரிய வைக்கிறாங்க.
உடனே கோபி, மயு என்ன பார்க்கணுன்னு ஆசைப்பட்டியா? நான் இன்னும் கொஞ்ச நாளையில் நம்ம வீட்டுக்கே வந்துடுவேன், நீ கவலைப்படாதம்மா, நீ நல்லா இருக்கியா? ஆமாம், நீ எப்படி படிக்கிற அப்படின்னு இங்கே கோபியும் கேட்டுட்ருக்க. உடனே ராதிகா சொல்கிறாங்க, உங்களுக்கு இப்போ தான் மயுவை பற்றி ஞாபகமே வருதில்லைங்க. உங்கள் பசங்களை பார்த்த உடனே நீங்கள் மயுவை மறந்துட்டீங்க. ஆனால் மயு, அம்மா நான் உங்கள் கூட இருக்கேன், நீங்கள் கவலைப்படாதீங்கன்னு எனக்கு ஆறுதல் சொன்னது மட்டும் இல்லாமல் உங்களை பார்க்க ஆசைப்பட்டு இங்கே வீடு வரைக்கும் என்னை கூட்டிகிட்டு வந்திருக்கா. எப்போ தான் நம்ம குடும்பத்தை பற்றி நீங்கள் புரிஞ்சுக்க போகிறீங்களோ தெரியல. பேசாமல் வந்துருங்க கோபி, நான் மயு அம்மான்னு எல்லாரும் அங்கே இருக்கோம்ல, உங்களை நல்லபடியாக பார்த்துக்குறோம். ஏன் கோபி இப்படி செய்கிறீங்க? பாக்கியாவோட வீட்டுக்காக வந்து இருப்பீங்க நீங்கள். என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டு நீங்கள் வ என்ன என் கூட தானே இருக்கணும். உங்களுக்கு ஒரு பிரச்சனைனாலும் நான் தானே கோபி உங்களை பார்த்துக்கணும். பேசாமல் நம்ம வீட்டுக்கு வந்துருங்க கோபி, மயு உங்களை பார்க்காம இருக்க முடியலன்னு ரொம்பவே மனசு வேதனைப்படுறா அப்படின்னு கோபி கிட்ட சொல்லும்போது உடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, போதும் போதும் ராதிகா, நீ பேசி என் பையனோட மனசை மாத்திரலான்னு நினைக்காத. முதல்ல மயு பார்த்த வரைக்கும் போதும், மயுவை கூட்டிகிட்டு இங்கேருந்து கிளம்பு. நீ என்ன பேசினாலும் கோபி கண்டிப்பாக நீ தான் வேணும்னு உங்கள் வீட்டுக்கு வரமாட்டான். ஏன்னா பாக்கியா கோபி அவ்வளோ நல்லா பார்த்துக்கிறா, கோபிக்கு தேவையானதெல்லாம் சமைச்சு கொடுத்து கோபியை நல்லா கவனிச்சுக்கிறா தெரியுமா? நான் வேற பக்கத்தில் இருக்கேன், என் பையனுக்கு வேற என்ன வேணும் அப்படின்னு இங்கே ராதிகாவை கோவப்படுத்தி அங்கேருந்து அனுப்பணுன்றதுக்காக பாக்கியாவை பற்றி ரொம்ப நல்ல விதமாக பேசின ஈஸ்வரி இங்கே வந்து, முதல்ல ராதிகா என் பையன் சந்தோஷமாக இருக்கணும்னு நீயும் உங்கள் அம்மாவும் நினைக்க மாட்டீங்க போல, அதனால தான் வீடு தேடி வந்து எப்போ பார்த்தாலும் பிரச்சனை செஞ்சிட்ருக்கீங்க. கோபி உன் பொண்டாட்டி ராதிகாவை முதல்ல இங்கேருந்து கிளம்ப சொல்லுப்பா அப்படின்னு சொல்ல உடனே கோபி சொல்கிறாரு, மயு நீ நல்லா படிக்கணும், இன்னும் கொஞ்ச நாளையில் அப்பா அங்கே வந்துருவேம்மா, நீ கவலைப்படாத. உன் பாட்டி ஈஸ்வரி ஆசைப்பட்டாங்க, அதனால தான் இங்கே வந்தேன், உங்களை நான் என்றைக்கும் மறக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது உடனே ராதிகா சொல்கிறாங்க, அப்போ நீங்கள் எங்களை நம்பி அந்த வீட்டுக்கு வரமாட்டீங்கல்ல, என்னை பற்றியும் மயுவை பற்றியும் நீங்கள் எப்பயுமே யோசிக்க மாட்டீங்கல்ல கோபி, உங்களுக்கு உங்கள் அம்மாவும் உங்கள் பசங்களும் மட்டும்தான் முக்கியம். இதுக்கு தான் மயு கிட்ட சொன்னேன் இங்கே வர வேண்டான்னுட்டு. மயு முதல்ல வா மயு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு மயுவை கூப்பிட்டு வெளியில் வரும்போது அங்கே வந்த பாக்கியா வந்து ராதிகா கிட்ட சொல்கிறாங்க, ராதிகா நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் கோபி கிட்ட பேசி உங்கள் வீட்டுக்கே அனுப்பி வைக்கிறேன். மயு நீ எதை பற்றியும் யோசிக்கக்கூடாது, உன் அப்பா கண்டிப்பாக உன்னை தேடி அந்த வீட்டுக்கு வருவாருமா அப்படின்னு சொல்கிறாங்க பாக்கியா. இதை கேட்ட உடனே ராதிகா ரொம்ப கோவமாக பாக்கியா கிட்ட, பாக்கியா இனியும் நான் உங்களை நம்புவேன்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் பேசினது எல்லாமே உண்மைதான் நான் நம்பிட்டு இருந்தேன். ஏன் ஹாஸ்பிட்டல்ல இருந்து கோபி உங்கள் வீட்டுக்கு தான் வருவார் ராதிகா அப்படின்னு நீங்கள் சொன்னப்ப கூட அப்படி தான் நடக்கும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் நீங்களும் உங்கள் அத்தை ஈஸ்வரியும் பெரிய திட்டம் போட்டு இங்கே கோபியோட மனசை மாற்றி என் கூட கோபி அந்த வீட்டுக்கு வரக்கூடாதுன்றதுக்காக இப்படியெல்லாம் செஞ்சு கோபியை உங்கள் வீட்டுக்கே கூட்டிகிட்டு வருவீங்க, நீங்கள் பக்கத்துலேருந்து நல்லா கவனிச்சுப்பீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நீங்கள் பேசுனதெல்லாம் நம்பி நான் தான் ஏமாந்து போயிட்டேன். என் வீட்டுக்காரரையே என்னை விட்டு நீங்கள் பிரிச்சுட்டீங்க பாக்கியா, இனி உங்கள் பேச்சை நான் நம்ப தயாராக இல்லை அப்படின்னு ரொம்ப கோவமாக பாக்கியாவை பார்த்து முறைச்சிக்கிட்டே அங்கேருந்து மையூவையும் கூட்டிகிட்டு கிளம்பிடுறாங்க ராதிகா. இங்கே பாக்கியா கிட்ட இனியா சொல்கிறாங்க, அம்மா உனக்கு பிடிக்கலனாலும் அப்பா நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேம்மா. அப்பா என்கிட்ட எவ்வளோ பேசி சிரிச்சாரு தெரியுமா, இன்னைக்கு தாம்மா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லும்போது, நீ சந்தோஷமாக இருக்கிறதெல்லாம் சரிதான் இனியா, ஆனால் மையவும் இதே மாதிரி உங்கள் அப்பா கிட்ட பேசணும், சந்தோஷமாக பேசணும் அப்படின்னு மையவும் ஆசைப்படுவாள்ல. உங்கள் அப்பாவை நீ வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டு அப்போ மையோட நிலமை என்னாகும்னு நீயும் உன் பாட்டியும் யோசிச்சிங்களா? உங்களுக்காகவாது நான் இருக்கேன், நான் இருந்து உங்களுக்கு எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செய்கிறேன். ராதிகாவும் மையவும் என்ன பெரிய தப்பு பண்ணிட்டாங்கன்னு அவங்க குடும்பத்துலேருந்து உங்கள் அப்பாவை பிரித்து கூட்டிகிட்டு வந்து நம்ம வீட்டில் இப்படி இருக்க வச்சுருக்கீங்கன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. என் உன் பாட்டிக்கு தான் நான் சொல்கிறது புரியலன்னா உனக்கும் புரியாமல் இருக்கே இனியா, என்னைக்கு தான் நீங்கள்லாம் திருந்த போகிறீங்களோ அப்படின்னு சொல்லிக்கிட்டே பாக்கியா இனியாவை பார்த்து திட்டிக்கிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இங்கே பாக்கியா யோசிக்கிறாங்க, நமக்கு வேற ஒரு பெரிய ஆர்டர் கிடச்சிருக்கு, இந்த கல்யாண ஆர்டர் மூலமாக நிறைய ஆர்டர் கிடைக்க வாய்ப்பு இருக்குது, இதை எப்படியாவது நல்லபடியாக செய்யணும். ஆனால் அவங்க சொன்ன ஒவ்வொரு உணவையும் என்னால் சமைக்கவே முடியாத அளவுக்கு புதுசாக இருக்கே, அது எனக்கு சமைக்கவும் தெரியாது, என்ன செய்யன்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி யோசனை செய்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் செழியன்கிட்டையும் ஜெனிக்கிட்டையும் தனக்கு கிடைச்ச இந்த புதிய கல்யாண ஆர்டரை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது அந்த பக்கம் அங்கே கோபி வராரு. பாக்கியா பேசிகிட்டு இருக்க எல்லாத்தையுமே கேட்டுட்டு கோபி நினைக்கிறாரு, பரவாயில்ல பாக்கியா பெரிய திறமைசாலி தான், நாம் என்னதான் பிரச்சனை செஞ்சாலும் இங்கே பாக்கியாவோட ஹோட்டலுக்கு கஸ்டமர் வரக்கூடாது, பாக்கியாவோட ஹோட்டலை நல்லபடியாக நடத்தக்கூடாதுன்னு நாம் என்ன பெரிய வந்து பிரச்சனை செஞ்சாலும் பாக்கியாவுக்கு அவளோட திறமைக்கு ஏத்தாப்புல ஆர்டர் கிடச்சிக்கிட்டே கிடச்சிக்கிட்டே தான் இருக்குது அப்படின்னு நினச்ச கோபி இங்கே கோ வந்து பாக்கியா கிட்ட சொல்கிறாரு, பாக்கியா ஆமாம் உனக்கு ஒரு பெரிய கல்யாண ஆர்டர் கிடச்சிருக்குன்னு நீ பேசிகிட்டு இருந்ததை கேட்டேன். உனக்கு அந்த சாப்பாடெல்லாம் சமைக்க தெரிலனாலும் பரவாயில்ல, அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஷெஃப்பை கொஞ்ச நாளைக்கு மட்டும் நீ வந்து ஏற்பாடு செய்ய வேண்டியதானே, அவங்க அழகாக சமைச்சு கொடுப்பாங்க, நீ எதுக்கு கவலைப்பட்டுட்டு இருக்க பாக்கியா, உன் நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லதாக தான் நடக்கும் அப்படின்னு கோபி சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு போயிடுறாரு. இதை பார்த்த செழியனும், அம்மா அப்பா எவ்வளோ அழகா நீ யோசிச்சுட்டு இருந்த எல்லாத்துக்கும் ஐடியா கொடுத்துட்டு போறாருன்னு பாத்தியாம்மா, அப்பா எவ்வளோ நல்லா பிஸ்னஸ் செய்கிறாரு, அவருக்கு அனுபவம் இருக்குது, அதனால தான் நீ யோசித்த உடனே அப்பாவே உனக்கு எல்லாம் சொல்லித்தராருமா, அப்பாவோட நல்ல மனசை நீ புரிஞ்சுக்கோமா அப்படின்னு செழியன் சொல்லிட்டு அப்பா சொன்ன மாதிரியே பேசாமல் ஒரு ஷெஃபை ஏற்பாடு பண்ணுங்க, இந்த ஆர்டர் முடிஞ்ச உடனே அப்புறமா நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கம்மா அப்படின்னு இங்கே செழியனும் சொல்லும்போது நான் பார்த்துக்கிறேன்டா செழியா அப்படின்னு சொல்லிடுறாங்க இங்கே பாக்கியா. நம்ம Mother's Love lifestyle சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாக்கியா வீட்டுக்கு வந்த கோபி பாக்கியாவை பற்றி நல்லா புரிஞ்சுக்கிறாரு. கொஞ்சம் கொஞ்சமாக மனசு மாறி பாக்கியா கிட்ட ரொம்ப சந்தோஷமாக சிரிச்சு பேச ஆரம்பிக்கிறாரு. ஆனால் பாக்கியாவுக்கு கோபி இப்படி பேச பேச ரொம்ப கோவம் வருது. இதை பார்த்த செல்வி பாக்கியா கிட்ட சொல்கிறாங்க, அக்கா என்னக்கா எல்லாமே புதுசாக இருக்குது, கோபி சார் உன்கிட்ட பேச வந்தாலே கோவமாக பேசுவார், உன்னை திட்டுவார், அவமானப்படுத்துவார். ஆனால் இப்போ என்னடானா நீ என்ன செஞ்சாலும் நல்லா இருக்குன்னு சொல்கிறாரு, நீ கண்டிப்பாக இந்த ஆர்டரை நல்லபடியாக செஞ்சு முடிப்பேன்னு ரொம்ப பாசமாக பேசிட்டு போகிறாரு, கோபி சாரா இப்படி மாறிட்டாரு அப்படின்னு செல்வி சொல்லிட்டு இருக்க. இதை கேட்ட உடனே ஜெனியும், ஆமாம் எனக்கே இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப புதுசாக தான் இருக்குது, இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா கோபி அங்கிள் இப்படி தான் எல்லார்கிட்டையும் ரொம்ப பாசமாக நடந்துக்கிறாரு, இப்படியே அவர் இந்த வீட்டிலே இருந்திருந்தா பிரச்சனை வந்திருக்காது, இங்கே பாக்கியா ஆண்டியும் கோபி அங்கிளும் சந்தோஷமாக இருந்திருப்பாங்களே. ஆனால் அந்த ராதிகா தான் அந்த குடும்பத்தையே பிரித்து ஒன்றும் இல்லாமல் செஞ்சுட்டாங்க. இப்போ தான் மறுபடியும் வீட்டில் எல்லாரும் சந்தோஷமாக இருக்காங்க அப்படின்னு ஜெனி பேசிகிட்டு இருக்காங்க. உடனே ஈஸ்வரியும், என் பையன் மனசு மாறிட்டான் பாக்கியா, நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் கோபி அவன் பசங்களோடையும் என் கூடயும் ரொம்பவே சந்தோஷமா பேசி சிரிச்சிட்டு இருக்கான். இனி ராதிகா வேணும்னு நினைக்கவும் மாட்டான், ராதிகா வீட்டு பக்கமும் போக மாட்டான் கோபி. கோபியே மனசு மாறிட்டான். நீ ஏன் பாக்கியா இவ்வளோ கோவமா இருக்க? பேசாம என் பையன் கோபி மேல நீ கொடுத்த கம் கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கிட்டு நீ பாட்டுக்கு சந்தோஷமா இரு அப்படின்னு சொல்றாங்க ஈஸ்வரி. அதுக்கு உடனே பாக்கியாவும், அத்தை என்ன பேசுறீங்க? உங்க பையன் கோபி மனசு மாறிட்டாருன்னு நீங்க சந்தோஷப்படுங்க. ஆனா உங்க பையன் கோபி என் மேல கோவமா இருந்தப்ப அவரால் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன், எவ்வளோ மனசு வேதனையில இருந்தேன். உங்க பையனால எனக்கு எவ்வளோ பணம் வந்து எல்லாருக்கும் கொடுத்து வீணா நான் செலவு செஞ்சேன்றதை மறந்துட்டீங்களா? ஏன் நகை, இங்கே இனியாவோட நகைன்னு எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போய் அடகு வச்சு கஸ்டமருக்கு கொடுக்க வேண்டிய பணத்தெல்லாம் கொடுத்தேன். ஏன் என் பசங்கன்னு யாரும் எனக்கு பெருசாக உதவி செய்யலை. இப்போ செழியன் கூட அவங்க அப்பா ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது நான் செலவு செய்யாமல் யார் செய்ய போகிறான்னு ரொம்பவே உரிமையோட தாங்கிட்ட இருந்த பணத்தெல்லாம் செலவு செஞ்சான். ஆனால் எனக்கு உதவி செய்ய செழியனும் வரல, யாரும் வரலத்த. நானே தான் எல்லாத்தையும் சமாளித்தேன். பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை தந்தது உங்கள் பையன். அவரை எப்படி மன்னிச்சு இந்த வீட்டில் இருக்க வைக்க முடியும்? ஏதோ உங்களுக்காக நான் பொறுமையாக இருக்கேன். அதுக்காக உங்கள் பையன் மனசு மாறிட்டாருன்னா கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்க முடியவே முடியாது. நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கத்த. எனக்கு என்ன செய்யணும், என் ஹோட்டலை எப்படி நல்லபடியாக நடத்தணும்னு எனக்கு நல்லா தெரியும். எனக்கு யார் பிரச்சனை செஞ்சாலும் நான் இப்படி தான் முடிவெடுப்பேன். மற்றபடி நீங்கள் உங்கள் பையன் மேலே வைக்கிற பாசத்தை பற்றிலாம் நான் எதுவுமே சொல்லலை. அதே மாதிரி என் வேலையிலையும் நீங்கள் தலையிடாதீங்க அத்தை அப்படின்னு சொல்லிடுறாங்க பாக்கியா. இங்கே பாக்கியாவும் இங்கே கோபியும் வாக்கிங் போகிறாங்க. அந்த சமயம் பாக்கியாவை பார்த்த கோபி ரொம்ப சந்தோஷப்படுறாரு. ஏன்னா பாக்கியாவுக்கு பெரிய ஆர்டர் கிடச்சி தனக்கு சமைக்கவே தெரியல அப்படின்னு நினச்ச எல்லா சாப்பாடையும் உணவையும் ரொம்ப அருமையாக பாக்கியா சமைச்சு கொடுத்து இந்த ஆர்டரை ரொம்ப நல்லபடியாக முடிச்சிருக்காளே அப்படின்ற சந்தோஷத்தில் பாக்கியா வரதை பார்த்த உடனே கோபி மெதுவாக பாக்கியா கிட்ட, பாக்கியா நில்லு பாக்கியா, உங்ககிட்ட பேசணும்னு நினச்சா வீட்டில் எனக்கு எதுவும் நீ செய்ய மாட்டேன்னு சொல்லி பேசக்கூட மாட்டேங்கிறியே, நான் உன் வீட்டில் தானே பாக்கியா இருக்கேன், என்கிட்ட பேசாமையே இருந்தா எப்படி பாக்கியான்னு சொல்ல. உடனே பாக்கியாவும், நான் எதுக்கு உங்ககிட்ட பேசணும், அதான் நான் வேண்டான்னு சொல்லிட்டு ராதிகாவை கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டீங்க. இப்போ உங்க அம்மாவுக்காக என் வீட்டில் வந்து இருந்து பிரச்சனை செஞ்சிட்டு இருக்கீங்க. உங்களுக்கும் எனக்கும் என்ன இருக்கு, நான் எதுக்கு உங்ககிட்ட பேசணும்னு கேட்குறாங்க. அதுக்குடனே கோபி சொல்றாரு, பாக்கியா நீ கோவப்படாத, நான் பேசுறத மட்டும் கொஞ்சம் கேளேன். நீ ரொம்ப பெரிய புத்திசாலி, உன்கிட்ட நிறைய திறமை இருக்கு, இதை எதையுமே புரிஞ்சுக்காம இருந்துட்டேன் பாக்கியா. நான் செஞ்சதெல்லாம் பெரிய தப்பு தான், என்னை மன்னிச்சிரு. நீ ஹோட்டலை நல்லபடியாக நடத்தக்கூடாதுன்னு பிரச்சனையெல்லாம் செஞ்சு என்னென்னமோ செஞ்சேன். ஆனால் நீ மட்டும் வராமல் இருந்திருந்தா யாரும் என்னை சந்தோஷமாக பார்த்துருக்க முடியாது. என் பசங்க கூடயும் என் அம்மா கூடயும் நான் சந்தோஷமாக இப்போ இருக்கேன்னா அதுக்கு காரணமே நீ தான். உனக்கு ஃபோன் பண்ண உடனே என்னை பற்றி யோசிக்காம, நான் உனக்கு செஞ்ச பிரச்சனையை பற்றி யோசிக்காம வந்து எனக்கு நீ உதவி செஞ்ச பாத்தியா, உன்னை என்னால் மறக்கவே முடியாது. ரொம்ப நன்றி பாக்கியா, நீ எப்பயுமே நல்லா இருக்கணும். உன் நல்ல மனசை நான் இப்போ தான் புரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்கிறாரு கோபி. நம்ம Mother's Love lifestyle சேனலை மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கோபி இப்படி சொன்னதை கேட்டு உடனே பாக்கியாவும் ரொம்ப பொறுமையாக கேட்குறாங்க, இப்போ என்னதான் சொல்ல வரீங்கன்னு கேட்க, அது ஒன்றும் இல்லை, உன்னை நான் புரிஞ்சுக்காம இருந்துட்டேன். உன்னுடைய திறமையை நான் புரிஞ்சிருந்தா கண்டிப்பாக உன்னை விட்டு நான் பிரிஞ்சு போயிருக்க மாட்டேன் பாக்கியா. நான் செஞ்சது பெரிய தப்புன்னு நீ எனக்கு புரிய வச்சுட்ட. உன் நல்ல மனசு எனக்கு நல்லாவே புரிய வந்துருச்சு அப்படின்னு சொல்லும்போது பாக்கியா ரொம்ப கோவமா, உங்களை ஏன் தான் காப்பாற்றி அங்கே ஹாஸ்பிட்டலில் சேர்த்தணும்னு என்னை நினைக்க வச்சிடாதீங்க கோபி. நான் செஞ்ச உதவிக்கு நீங்கள் பேசாமல் ராதிகா வீட்டுக்கு போயிருந்தா கூட நான் நிம்மதியாக இருந்திருப்பேன். உங்ககிட்ட பேச கூட எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்ற மாதிரி கோபியை பார்த்து முறைச்சிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இங்கே கோபியும் பாக்கியாவும் அங்கே உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறத அந்த பக்கமாக வாக்கிங் போன ராதிகா பார்த்துடுறாங்க. ராதிகா பார்த்த உடனே வீட்டில் பேசுறது பத்தாதுன்னு கோபி இங்கே பாக்கியா கூட வெளியில வந்தும் இவ்வளோ சந்தோஷமா பேச ஆரம்பிச்சிட்டாரா, இங்கே என்ன நடக்குதுன்னு ஒன்றுமே புரியல. வீட்டுக்கு போனாலும் பாக்கியாவை பற்றி தான் ரொம்ப பெருமையாக பேசுகிறாங்க. இங்கே ஈஸ்வரியத்தை தான் இப்படி பேசுகிறாங்கன்னா கோபி மனசு மாறிட்டாரா? பாக்கியா கிட்ட இவ்வளோ ச ரொம்ப சந்தோஷமா பேசுகிறாரே, இப்படிலாம் நடக்காதுன்னு நினச்சேன், என்ன நடக்குதுன்னு ஒன்றுமே புரியலையே அப்படின்ற மாதிரி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க இங்கே வந்து ராதிகாவும். உடனே ராதிகா யோசிக்கிறாங்க, இப்படியே பாக்கியாவோட வீட்டில் கோபி இருந்தாருன்னா இப்போ மறுபடியும் நம்ம நம்ம பக்கமே வராமல் இருந்துருவாரோ, அம்மா சொன்ன மாதிரி முதல்ல இங்கே கோபியை நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரணும், அப்போ தான் சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டு வேற வழி இல்லாமல் மறுபடியும் ராதிகா கோபியை பார்க்க போக கோபியை ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காரு. உடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, என் பையன் இப்போ தான் ரெஸ்ட் எடுக்கிறான், அதுக்குள்ளே வந்துட்டியா நீ? எப்போ பார்த்தாலும் கோபியை பார்க்கணுன்னு பாக்கியா வீட்டுக்கு வரதே உனக்கு வேலையாக போச்சு, உனக்கு வேற எதுவும் வேலையே இல்லையா ராதிகா அப்படின்னு கேட்க, நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருங்க, நான் என் வீட்டுக்காரரை பார்க்கறதுக்காக வந்திருக்கேன், உங்ககிட்ட பேசுறதுக்காக நான் வரலை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து கோபியை பார்த்து மெதுவாக பேச ஆரம்பிக்கிறாங்க ராதிகா. ஆனால் ராதிகா கிட்ட பாக்கியாவை பற்றி ரொம்ப பெருமையாக பேசுகிறாரு கோபி. ராதிகா, உனக்கு ஒன்று தெரியுமா, நான் பாக்கியாவை புரிஞ்சுக்காமையே இருந்துட்டேன். பாக்கியாவுக்கு கிடைச்ச ஆர்டரை எவ்வளோ அழகாக செஞ்சு முடிச்சிருக்கா தெரியுமா? பாக்கியா பெரிய திறமைசாலி, அது மட்டும் இல்லாமல் அவகிட்ட இவ்வளோ திறமை இருக்குன்னே தெரியாமல் இருந்திருக்கேன் பாரு. பாக்கியாவுக்கு நான் எவ்வளவோ பிரச்சனை செஞ்சுருக்கேன், ஆனால் பாக்கியா எல்லாத்தையும் சமாளித்து இப்போ நல்லபடியாக அந்த ஹோட்டலில் நடத்துகிறா, பாக்கியாவுக்கு நிறைய ஆர்டர் கிடைக்குது அப்படின்னு ராதிகா கிட்ட என்ன ஏதுன்னு கூட கேட்காம பாக்கியாவை பற்றி ரொம்ப பெருமையாக பேச, இங்கே இதை பார்த்த உடனே ராதிகாவுக்கு எதுவுமே புரியாமல் ரொம்ப குழப்பத்தில் இருக்காங்க. இந்த வீட்டுக்கு வந்த உடனே கோபி இப்படி மாறுவார்னு நான் நினைக்கவே இல்லை. இங்கே பாக்கியாவும் ஈஸ்வரி அத்தையும் நினச்ச மாதிரி இனி கோபி என் வீட்டுக்கு வரமாட்டாரோ, பாக்கியாவை பற்றி என்னவோ புரிஞ்சுக்கிட்டேன்னு மனசு மாதிரி பேசிட்டு இருக்காரே, இங்கே என்ன நடக்குதுன்னு ஒன்றுமே புரியலையேன்னு ரொம்ப குழப்பத்திலேயே இருக்காங்க ராதிகா. ராதிகா ரொம்ப கோவமா வீட்டுக்கு கிளம்பி போனதுக்கு அப்புறமா கோபி மெதுவா இங்கே பாக்கியா கிட்ட பேசுறாங்க. பாக்கியா, நீ எனக்காக நிறைய முறை முதல்ல சமைச்சு கொடுத்துருக்க, ஆனால் உன் அருமை தெரியாம இந்த சமையல் நல்லாவே இல்லைன்னு எவ்வளவோ அவமானப்படுத்தி பேசியிருக்கேன். எனக்காக இப்போ நான் சொல்கிறத நீ உன் கையால் சமைச்சு கொடு பாக்கியா, நீ சமைச்சு தர சாப்பாடை சாப்பிடணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குது. ரொம்ப நாள் ஆச்சு பாக்கியா இங்கே உன் வீட்டில் வச்சு நான் ரொம்ப நல்லா சாப்பிட்டுட்டு இருந்தேன். ஆனால் ராதிகாவை கல்யாணம் பண்ணதுக்கப்புறமா ஒரு காஃபி வேணும்னா கூட ராதிகா கிட்ட கேட்டு அது வந்து கிடைக்குமோ கிடைக்காதோ அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கணும். நீ என்னை எவ்வளோ நல்லபடியாக பார்த்துக்கிட்ட கவனிச்சுக்கிட்டேன்னு ராதிகாவை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமா தான் உன் அருமை எனக்கு தெரிய வந்தது அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா கிட்ட சமைச்சு கொடுக்க சொல்றாரு கோபி. உடனே ஈஸ்வரியும், என்ன பாக்கியா இப்படியே பார்த்துட்டு இருக்க, கோபி ஆசைப்பட்டு உன் கையால் சாப்பிடணும்னு நினைக்கிறான். ஹோட்டலில் எத்தனையோ பேருக்கு சமைச்சு கொடுக்குற, நீ ஹோட்டலோட ஓனராக இருக்க, வீட்டில் உள்ள எங்களுக்கும் சமைச்சு கொடுக்குறேன்னா இங்கே ஆசைப்பட்டு கேட்குற கோபிக்கு சமைச்சு தர மாட்டியா, போ பாக்கியா போய் சமைச்சு கொடு அப்படின்னு சொல்ல உடனே இங்கே பாக்கியா சொல்கிறாங்க, கோபி உங்களுக்கே கொஞ்சம் இதெல்லாம் சரின்னு படுதா? நீங்கள் யாரு கோபி உங்களுக்கு நான் சமைச்சு கொடுக்க? நான் முதல்ல உங்கள் ஒய்ஃபாக இருந்தேன், அதனால் நீங்கள் கேட்டது கேட்காம இருந்தது எல்லாத்தையும் பார்த்து பார்த்து சமைச்சு கொடுத்தேன். ஏன்னா நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கணும், குடும்பத்தை நல்லபடியாக பார்த்துக்கணும், என் பசங்களோட அப்பாவாக இருக்கீங்க, என்ன நீங்கள் புரிஞ்சுக்கலனாலும் இந்த குடும்பத்துக்காக உழைக்கிறீங்க அப்படின்னு உங்கள் மேலே நான் பெரிய மரியாதை வச்சுருந்தேன். ஆனால் என்னைக்கு என்னை ஏமாற்றிட்டு வேற ஒரு வாழ்க்கை வேணும்னு நீங்கள் போனீங்களோ அன்னைக்கே முடிவெடுத்துட்டேன், உங்கள் பக்கமே நான் திரும்பக்கூடாதுன்னுட்டு. நீங்கள் தான் என் வீட்டில் வந்து உட்காந்துக்கிட்டு இப்படி பிரச்சனை செஞ்சிட்ருக்கீங்க. என்னவோ நீங்கள் சமைச்சு கொடுன்னு சொன்ன உடனே நான் சமைச்சு கொடுப்பேன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? நான் ஒன்றும் உங்கள் பொண்டாட்டி இல்லை கோபி, உங்கள் பொண்டாட்டி ராதிகா அவங்க வீட்டில் இருக்காங்க. வேணும்னா அவங்க வீட்டில் போய் உக்காந்துக்கிட்டு இதை சமைச்சு கொடு அதை சமைச்சு கொடுன்னு ஆர்டர் போட்டு வாங்கி சாப்பிடுங்க. நீங்கள் கேட்ட உடனே சமைச்சு கொடுக்கவும் உங்களுக்கு எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செய்யவும் நான் ஒன்றும் பழைய பாக்கியா இல்லை. உங்கள் அம்மாவையே நீங்கள் பார்த்துக்காம அவமானப்படுத்தி அனுப்புனப்ப கூட உங்கள் அம்மாவை என் அம்மாவா இப்போ வரைக்கும் பார்த்துட்ருக்கேன். என்னை பற்றி உங்கள் அம்மா புரிஞ்சுக்கலனாலும் பரவாயில்ல, உங்கள் அம்மா ஈஸ்வரி சந்தோஷமாக இருக்கணும் தான் நான் வந்து கஷ்டப்பட்டு வேலை செஞ்சிட்ருக்கேன். அதுக்காக அவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு உங்களுக்கெல்லாம் சமைச்சு தருவேன் நீங்கள் என்றைக்கும் நினைக்காதீங்க. நீங்கள் செஞ்ச எதையும் நான் மறக்கவும் இல்லை, மன்னிக்கவும் மாட்டேன். புரிஞ்சுக்கோங்க கோபி. இனி உங்களுக்கு ஏதாவது தேவைன்னா பேசாமல் ராதிகாவோட வீட்டுக்கு போயிருங்க, இங்கேருந்து எனக்கு பிரச்சனை செய்யாதீங்க. அது மட்டும் இல்லாமல் அத்தை உங்களுக்கும் தான், உங்கள் பையனுக்கு நீங்கள் சமைச்சு கொடுங்க. அவர் சொன்னாருன்னா சமைச்சு கொடுக்க சொன்னீங்கன்னா அவ்வளவுதான், நீங்களும் கோபியை கூட்டிகிட்டு அப்படியே ராதிகா வீடு பக்கமே போயிருங்க. இந்த வீட்டில் இருந்து நீங்கள் ரெண்டு பேரும் எனக்கு பிரச்சனை செய்யாதீங்க, புரியுதா அத்தை அப்படின்னு கோவமாக பேசிட்டு பாக்கியா கிச்சனுக்கு போயிடுறாங்க. இதை பார்த்த உடனே கோபிக்கும் ஈஸ்வரிக்கும் எந்த பதிலுமே பேச முடியாமல் இருக்காங்க. கோபி நினைக்கிறாரு, பாக்கியாவுக்கு எவ்வளவோ பிரச்சனை செஞ்சுருக்கோம், அதான் நம்மளை மன்னிக்க கூடாதுன்னு இருக்கா போல, இதை புரிஞ்சுக்காம நாம தான் அவளை சமைச்சு கொடுன்னு சொல்லிட்டோம் அப்படின்னு சொல்லி மனசு வேதனைப்பட்டுட்டு பாக்கியா இன்னும் என்னை புரிஞ்சுக்காம இருக்காளே அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு அமைதியாக போயிடுறாரு கோபி. இங்கே கோபி மனசு மாறி பாக்கியா கிட்ட இப்படி பேசுறது பாக்கியாவுக்கு சுத்தமாக பிடிக்காததுனால கோபியை பார்த்தாலே கோவத்தில் திட்டிக்கிட்டே இருக்காங்க. இன்னொரு பக்கம் ராதிகா யோசிக்கிறாங்க, கோபி மனசு மாறிட்டாரு, ஒருவேளை நாம வேண்டான்னு சொல்லிட்டு பாக்கியாவும் கோபியும் ஒன்று சேர்ந்துருவாங்களா அப்படின்ற மாதிரி குழப்பத்தில் இருக்காங்க ராதிகா.